எது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு உபதேச நுண்மாலையில் ரமண மகரிஷி ரொம்ப அற்புதமாக சொல்கிறாருங்க. அதாவது நாம் பெற்ற அறிவு இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மேக்ஸ் ஆகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், பன்மொழி புலமைகளாகட்டும், இல்லை நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச தத்துவங்களில் நாம் மிகப்பெரிய சயின்டிஸ்டாக கூட இருக்கலாம். ஆனால் அதில் எவ்வளோ ஆராய்ச்சிகளையும் பண்ணி மிகப்பெரிய இந்த உலகத்தில் பாராட்டுகளையும் பெற்றவர்களாக கூட இருக்கலாம். அந்த பாராட்டுகள் பெற்றவர்களுடைய நூல்களை படித்து வந்த அறிவை நாம் நூற்றுக்கும் மேற்பட்ட பர்சன்டேஜில் பெற்றவராக கூட இருக்கலாம். அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும். ரைட்டுங்களா? இது லௌகீக வாழ்க்கைக்கு தான் பொருந்தும். ஆன்மீக தேடலில் உள்ளவங்களுக்கு எது அறிவு அப்படின்னா, எல்லாவற்றையும் அறிகின்ற பொருளை அறிகின்ற அறிவை அறிவது தான் அறிவு. நல்லா புரிஞ்சுங்க. எல்லாவற்றையும் அறிகின்ற பொருளை அறிகின்ற அறிவு எதுவோ அதை அறிவது தான் அறிவு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஒன்று, உபதேச நுண்மாலைன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் அவர் சொல்கிறாரு. அறிவு அறியாமையும் அற்ற அறிவே அறிவாகும், உண்மை ஈது உந்தி பெற அறிவதற்கு ஒன்றிலை உந்தி பெற. அதை அறிய, அந்த அறிவு அறியறதுக்கு ஒரு உபக்கருவியும் நமக்கு தேவையில்ல. அதை அதனாலே தான் அறியணும். அதை எப்படி அறியணும்னா அதுவாக தான் நாம் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சாலே போதும். சரி, இந்த பாடலை பார்ப்போம். இது பாட்டாக உங்களுக்கு நல்லா புரியும். இந்த பாடலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஞானம் விளங்கும். அறிவு அறியாமையும், ஒன்றை நாம் அறிகிறேன் அல்லது நான் அறியவில்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம கண்ணாலேயோ காதாலேயோ ஒரு விஷயத்தை பார்க்குறோம், கேட்குறோம். பஞ்ச புலன்கள் நமக்கு இருக்குது இல்லைங்களா? அந்த பஞ்ச புலன்களில் இப்போ கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், நாக்கால் சுவைக்கிறோம், மூக்கால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுகர்வு நாற்றங்களை உணர்கிறோம், தோளால் உணர்ச்சிகளை உணர்றோம் இல்லைங்களா? இந்த வழியில் பெறக்கூடிய அறிவு அறிவு கிடையாது. இதையெல்லாம் அறிவிக்கின்ற அறிவும் அறிவு கிடையாது. இதையெல்லாம் அறிகின்ற அறிவு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுதான் உண்மை அறிவு, மெய்யறிவு, செம்பொருள். இன்னைக்கு சிவராத்திரி சிவம், ரைட்டுங்களா? அந்த சிவத்தை நாம் அறிந்தால் நாம் வந்து நிச்சயமாக உண்மையான கடவுள் வழிபாடு பண்ணுறோம், உண்மையான ஞான நிலை அடையிறோம் அப்படின்றது நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியதுதான். சரி, இப்போ இந்த ஒன்றை அறிகின்றேன் இல்லை ஒன்றை அறியவில்லை என்ற இந்த இரண்டு அறிவும் அற்ற நிலை ஒன்று இருக்கு இல்லைங்களா? இருமையான உணர்வு இல்லாத இருப்பு மாத்திரமாய் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு மெய்யறிவு இருக்குது இல்லைங்களா? அதான் அவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மையான அறிவு, இதுதான் பரமார்த்தமான உண்மை சிற்றொருபம். அதான் சச்சிதானந்தம் சொல்கிறேன் இல்லைங்களா? அந்த சிற்றுருவம், அந்த ஆத்ம வடிவம் நீங்கள் இருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த சிற்றுருவம் அதுதான்.
இதை அறியறதுக்கு ஒரு அந்நியமான பொருள் தேவையில்லை. இப்போ நமக்கு ஒரு பொருளை எதிரிட்டு அறிகிறோம். ஏதோ ஒரு ஆப்பிள் எதிரில் இருக்குது, வெளிச்சத்தில் இருக்குது, அது இருட்டு, அது வெளிச்சம், இது ஆப்பிள், இது எலுமிச்சம்பழம், இது நீ, இது நான், ஒரு உருவத்தெல்லாம் அறிகிறோம் இல்லைங்களா? கண்ணால் பார்க்குறத மட்டும் வச்சுக்கோ. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண் தேவைப்படுது, அதற்கு உபகரியாக மனம் தேவைப்படுது, ரைட்டுங்களா? இதை வச்சு நம்ம அறிகிறோம். ஆனால் நம்ம அறிஞ்சு ஒரு எதை அறி எது அறியுதுன்னு நமக்கு புரியுது இல்லையா? ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குல்ல, உயிர்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த உயிர் தத்துவம் இயங்கிறதுக்கு நம்ம இருக்கிறோம், உயிரோடு இருக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு புலன், கடைசியில் எல்லா புலன்களும் கெட்டு தொடு உணர்வு மாத்திரம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஏதோ ஒன்று அறிஞ்சுன்னா இருக்கிறீங்க, தொடு உணர்வு மாத்திரமா. அந்த அறிவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, உணர்கின்ற உணர்வு, அந்த உணர்வு மயமான அந்த அறிவு தான் உண்மையான அறிவு. அதுதான் சிவம், அதுதான் ஆன்மா. அது வந்து பரமான்மாவோட சேர்றதுக்கு தான் நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணுறோம். சரி, இதெல்லாம் ஏங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அறிவு அறிகிறது நீங்கள் வந்து ஒரு காசு கொடுத்தோ, இல்லை வந்து நீங்கள் யோகாசனங்கள் பல பயின்றோ, இல்லை வந்து நீங்கள் ஏதாவது பிராணாயாமங்கள் செய்தோ, இல்லை வேறு ஏதோ மலையில் ஏறியோ, இல்லை கடலில் மூழ்கியோ, மூச்சடக்கியோ, நெருப்பில் நடந்தோ, அலகு குத்தியோ, இல்லை எங்கேயோ தூர தேசத்துக்கு போயிட்டு எங்கேயோ இருக்கிற ஒரு மிகப்பெரிய கோயிலை நம்ம புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கு அது கிடைச்சிடும் அப்படின்னா இது வேஸ்ட். உங்களுக்குள்ளாரே இருக்கிற அறிவை நீங்கள் எங்கேயுமே தேடவே தேவையில்லைங்க. நீங்கள் அதுவாக தான் இருக்கிறீங்க, அதை உணர்ந்தால் போதும். இதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இது உங்களுக்கு புரியலன்றதுனால தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணி உங்ககிட்ட இருந்து காசு சம்பாதிக்கிறாங்க. இப்போ மனதின் தொழிலாகிய ஒன்றை அறிகின்றேன் அல்லது அறியவில்லை என்ற இருமையின் உணர்வை அந்த சுட்டறிவற்ற கேவல இருப்பாக இருக்கின்றேன் என்ற மெய்யறிவு தான் சச்சிதானந்த சுரூபமாகிய உங்கள் ஆத்ம ஞானம், ஆத்மஸ்வரூபம். இதுவே பரமார்த்தமான உண்மை. தனக்கு கண்ணியமாக எதையாவது நீங்கள் எதிரிட்டு அறியறீங்க அப்படின்னா அங்கே ஒரு பொருளும் கிடையாதுன்றதை புரிஞ்சுங்க. ஏன்னா தூங்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல, உங்கள் அறிவு கூட உங்களுக்கு விளங்குறதில்ல. அப்போ அந்த அளவுக்கு கேவல நிலையில் அந்த தத்துவங்களெல்லாம் அறிகின்ற அறிவு கூட கெட்டு போய் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போன நாம் எப்படி ஞானி ஆக முடியும்? அப்போ ஞானிகள் எந்த நிலையில் இருக்கிறாங்க? அதாவது இந்த சமாதி நிலையெல்லாம் அடையிறாங்க இல்லைங்களா, இல்லை அதற்கும் அப்பாற்பட்ட நிலைகள் அடையிறாங்க இல்லைங்களா, அவங்க தான் பியூர் கான்ஷியஸாக இருக்கிறாங்க. அவங்க இந்த பிரபஞ்சத்தோட பிரபஞ்சமாக உடலற்ற, மனமற்ற, உளமற்ற நிலைக்கு போயிடுவாங்க. அதற்கு தான் நம்ம இவ்வளோ பாடுபடணுமே தவிர மற்ற வழிகள்லாம் நமக்கு ஒரு இப்போ ஏதோ ஒரு உணர்வு, இப்போ நம்ம ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ருசியாக இருக்குது, ஏதோ ஒன்று பரிசிக்குது நமக்கு, ஒரு திருமணம் கூட வச்சுக்கிங்க, அதில் ஒரு இன்பமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நுகர்வை நுகர் நுகர்றோம், நல்ல நாற்றங்களை விரும்புகிறோம், அது நமக்கு ஒரு இன்பமாக இருக்குது. ஒரு நல்ல காட்சியை, ஒரு திரைப்படத்தை, இல்லை ஒரு இயற்கையை பார்க்குறோம், நமக்கு ஒரு இன்பமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயங்களை நம்ம கேட்குறோம், நமக்கு இதமாக இருக்குது. இதுவே வந்து அகிதமாகவும் இருக்கும். அதாவது நமக்கு பிடிக்காத விஷயமும் இருக்கும். கெட்ட நாற்றம், வலி, அந்த தொடு உணர்வில் வலி, வேதனைகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெட்ட சுவை, கெட்ட விஷயங்களை பார்க்குறது, கெட்ட விஷயங்களை கேட்குறதுக்கு, நம்மளை யாராவது திட்டாங்கன்னா நமக்கு வலிக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி உணர்வுகள்லாம் இதுவும் இருமை தான். நம்ம நல்லதாகவும் பார்க்கக்கூடாது, நல்லதாகவும் பார்க்க கெட்டதாகவும் பார்க்கக்கூடாது. அதாவது இருமையை கடந்து போகணுங்க. இதை விளக்கிக்கிட்டே போனால் விளக்கிக்கிட்டே போனோம்.
அப்போ இந்த காணக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை அறிந்தாலும் சரிதான், அறியவில்லையாட்டினாலும் சரிதான், ஆனால் உங்களுக்குள்ளார ஒரு பொருள் அறிகின்றது இல்லைங்களா? அந்த அறிகின்ற பொருளை நீங்கள் வந்து நழுவ விட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடியே நீங்கள் செத்துட்டிங்கன்னா, நீங்கள் மறுபடியும் மூடத்தனத்துக்கு போயிட்டு திருவருளால் உங்களுக்கு வேறு உடல் கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி அறிவை பெற்று மேலேறினா தான் உண்டு. அதனால தான் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் காலம் உள்ள போதே காற்றுள்ள போதே நம்ம வந்து நம்மளுடைய தூற்றிக்கொள்ளணும். நான் எதை இப்போ லாஸ்ட்டாக சொல்ல வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தில் ஏதோ பயிற்சி முயற்சிகள்லாம் செய்து நம்ம உணர்வு மயமாக சில விஷயங்களை பெறறோம் இல்லைங்களா? அது கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலை கிடையாது, அது ஒரு உணர்வு மயம்தான். ஆனால் உண்மையான அறிவோடு நாம் சார்ந்து அந்த உண்மை அறிவை இந்த பிரபஞ்ச அறிவோட அந்த உண்மை உணர்வாக நம்ம இருக்கிறோம். அந்த அறிவு தான் உணர்வு. பிரபஞ்ச பேருணர்வோட நம்ம சேர்க்கறதுக்கு பாடுபடணும் இல்லைங்களா? அதுக்கு நமக்கு வந்து பேருணர்வும் குருவாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயமா நமக்கு உதவும். ஆனால் நாம் அதுக்கு ஒரு ஸ்டெப்பாக அதை எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? அதை நம்ம செஞ்சோமா இன்றைக்கி நம்ம பார்க்கணும். அதனால தான் நான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம இது வரைக்கும் புலன்களால் அறிவது ஒரு நல்ல அறிவு கிடையாதுன்னு இப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கோம். இந்த புலன்களுக்கு அறியக்கூடிய திறமையும் அறிவும் கொடுப்பதான உண்மை அறிவை இந்த புலன்களை கொண்டு எவ்வாறு அறிய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணால் காட்சியை காணலாம் முடிய சொல்லிட்டேன். ஆனால் அந்த காட்சி கண்ணை காணுமா? நிச்சயமாக காணாது. அப்படி காணுமாயில் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க பெரியவங்க. விரல் நுதியை தீண்டுவது போல் உங்கள் விரலுடைய நுனி பகுதியை நீங்கள் போய் அதே விரலால் தீண்ட முடியுமா? தீண்ட முடியாது. மற்றொரு விரலை கொண்டு தான் நீங்கள் தீண்ட முடியும். உங்கள் வாய் உங்கள் முகத்தை மென்று சிரிக்குமா? உங்கள் வாயே உங்கள் முகத்தை மெல்லுமா? வேறு எதையாவது தான் மெல்லும். ஒழியில் ஒடுக்கத்தில் இந்த பாட்டல் பாடல் இருக்குது. வள்ளலார் எதுனா ப வள்ளலார் பதிப்பிச்ச ஒழிலொடுக்க நூலில் இந்த மாதிரி அற்புதமான அந்த ஞான நிலைகள், சரியை கயற்றி, யோகா கயற்றி, கிரியை கயற்றி, ஞானத்தை கூட கேட்ட சொல்கிறார் கட்சியில் ஒரு நேரத்தில், புரியுதுங்களா? இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய செய்களாலெல்லாம் பூ பூசணைகளாலோ மற்ற மற்ற கிரியைகளாலோ நம்ம இறைவனை அடையவே முடியாது. இதெல்லாம் நமக்கு பக்குவப்படுத்துறதுக்கு தான் வந்தது அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுன்னா அதை செஞ்சால் பரவாயில்ல. அதுவே நம்மளை வந்து கப்பலே வந்து நம்மளை கரையேற்றி விட்ருன்னு நினைக்கிறது தவறு. கரை வரைக்கும் தான் கப்பல் போவோம். கப் அதுக்கு அந்தாண்ட நாம தான் இறங்கி நடக்கணுன்றதை தான் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு மெய்ஞானியாக இன்றைக்கே ஆகிடுவீங்க. அப்படி ஆக முடியலன்னா தொடர்ந்து நம்ம பதிவை கேட்டுக்கினே இருங்க. நிச்சயமாக என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் ஒரு மெய்ஞானி ஆகிடுவீங்க. மற்றபடி ஆன்மீக முயற்சியில் சரியை கிரியை யோகம் ஞானம் பயில்வது தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அது நம்மளை பக்குவப்படுத்தினா தான் இந்த அறிவு வரும். சும்மா உங்களை உட்கார வச்சா நீங்கள் உட்காரவே மாட்டீங்க. அதாவது ஒரு மலையை கூட ஏறிட்டு வர சொல்லலாம் சில பேரை, சாதாரணமாக போயிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ண சொன்னால் அவங்களால முடியவே முடியாது. அவ்வளோ பெயினாக இருக்கும், அவ்வளோ மன உளைச்சல்கள் வரும். அவங்களால அந்த சிந்தனைகளை செலுத்த முடியாதுன்றது நீங்களே உணர்ந்திருப்பீங்க. அந்த அவங்கன்றது நீங்களாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம் இல்லைங்களா? அதனால் உண்மையான வழிபாடு எதுனா நம்மளுடைய சித்ஸ்வரூபமாகிய ஆன்ம அறிவை பெறுவது. அதை பெறுவதற்கு எந்த ஒரு கருவியோ முயற்சியோ பயிற்சியோ தேவையில்ல. அதுவாக தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு உணர்ந்தாலே அதுவே பேரறிவு. அந்த அறிவை பெறத்துக்கு தான் அந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இதை வந்து இன்னொரு தடவை கேளுங்க, நிச்சயமாக புரியும். நம்ம மற்ற பதிவுகளையும் பாருங்கள். இதை மாதிரி பதிவுகள் தான், இதை ஒட்டிய செய்திகள் தான் நம்ம பதிவில் எல்லாத்தையும் வரும். கொஞ்சம் வேறு வேறு விஷயங்கள் அப்படி கலந்து கொடுத்தாலும் இதை பற்றி இந்த மைய கருத்தை பற்றி பேசாமல் வெளியில் போகாது நம்ம பதிவுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.